ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லவே வந்துள்ளேன். கேட்பாயா என் தங்க பிள்ளையே? நானும் உன்னை தேடி ஒவ்வொரு நிமிஷமும் ஓடி ஓடிதான் வருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக சிலர் பேசுகிறார்கள். நீயும் நினைக்கிறாய், என்னடா இது, நம் வாழ்க்கையில் எதை பேசினாலும் எதை செய்தாலும் எதற்காக இவர்கள் எல்லோரும் நம்மை இப்படி அசிங்கப்படுத்துகிறார்கள், இப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் பேசுகிறார்கள் என்று. ஆனால் நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிந்து கொள். ஊர் ஆயிரம் விஷயங்கள் பேசும், ஆயிரம் விதமான விஷயங்களை சொல்லும். ஆனால் நீ எதையுமே நினைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்தக்கூடாது. உன்னுடைய நினைப்பு முழுவதும் எதில் இருக்க வேண்டும் தெரியுமா? நீ செய்யும் வேலையில் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பாதுகாப்பாகவும் உன்னுடைய அனைத்து விஷயத்திலும் உனக்கு திருப்தியாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தந்து தந்து உனக்கு இன்பத்தையே சேர்ப்பேனே தவிர உனக்கு கஷ்டத்தை ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன். அதிகமாக போராடி விட்டாய், அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா துன்பங்களையும் அனுபவித்து விட்டாய். சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில விஷயங்கள் செய்தாயானால் அதை வைத்து அனைவருமே பலனடைந்திருக்கிறார்கள். ஆனால் நீ ஒரு விஷயத்தை செய்து அதனால் மற்றவர்கள், அதாவது நீ ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றால் அதனால் மற்றவர்கள் பலன் அடைந்திருக்கிறார்கள். அதுவே மற்றவர்களால் நீ ஒரு விஷயத்தில் கூட பலனடைந்தது கிடையாது. எல்லா விஷயத்திலையும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்திருக்கிறாய் மற்றவர்களால். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் பிறக்கட்டும், சந்தோஷங்கள் ஆனது உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கட்டும். எந்த ஒரு நிமிஷமாக இருந்தாலும் சரிதான், உனக்கு தேவையானது நிச்சயமாக உன்னிடம் வந்து கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகளை சொல்லி உன்னுடைய மனதை காயப்படுத்தி உன்னை கஷ்டப்படுத்தி வைக்கலாம். ஆனால் இது அனைத்திலுமே நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை உனக்கு நிச்சயமாக உனக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டு நான் இருப்பேன். இந்த வாராகியானவள் உள்ளே உன்னை ஏதாவது ஒரு இடத்தில் கஷ்டப்படுத்தி இருந்தால் உன்னை தனிமையில் தவித்து விட்டேன் என்று நீ நினைத்தால் மன்னித்து விடு என்னுடைய தங்கமே. ஏன் தெரியுமா? நான் உன்னை எந்த இடத்திலும் சரிதான், எந்த ஒரு விஷயத்திலும் சரிதான், உன்னை நான் தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தது கூட கிடையாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்தோஷமாக வைக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டு இருக்கிறேனே தவிர உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. சீக்கிரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்ப்பாய். கோடான கோடி நன்றிகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் எனக்காகவே நீ சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை ஒரு நல்ல இடத்தில் உச்சத்திற்கு கொண்டு வந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையவே கிடையாது. யாருக்காக பயப்பட வேண்டும்? எதற்காக நீ பயப்பட வேண்டும்? யாருமே இல்லை என்றா? உனக்காக யாரும் இல்லை என்று நீ எதற்காக நினைக்கிறாய்? நிச்சயமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். எந்த அளவுக்கு நான் இருக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் என்று நீ நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு நிச்சயமாக நான் உன்னுடைய வீட்டில் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருக்கிறேன். உன்னுடைய பேரை சொல்லி இன்னொருவர் இவன்தான் என்னுடைய உறவு என்று சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு, பெருமையாக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பேரையும் புகழையும் உயர்த்துவேன். கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகட்டும்.
எந்த ஒரு நிலையிலும் தேவையில்லாமல் கவலைப்படாதே. வாழ்க்கை என்பது மிக மிக அழகானது. சீக்கிரமாக உனக்கு பிடித்தது போல வாழ்வாய். ஒன்று சொல்லட்டா? நிச்சயமாக உனக்கு பிடித்த வாழ்க்கையும், நிச்சயமாக உனக்கு பிடித்த துணையும், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் நீ அடைவாய். காலம் முழுவதும் உன்னை கண்கலங்க வைப்பேன் என்று நினைக்க வேண்டாம். இந்த வாராகி இருக்கிறேன். எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடு, நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். சந்தோஷம் மட்டும்தான் வாழ்க்கையில் நிம்மதி தரும். நீ சந்தோஷத்தை வெளியில் தேடுகிறாய், உனக்குள் தான் சந்தோஷம் இருக்கிறது. இன்னொரு விஷயம் தெரியுமா தங்கமே? சந்தோஷம் என்பது மற்றவன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. சந்தோஷம் என்பது உனக்கு நீயே உருவாக்கி கொள்ளும் விஷயம்தான். நீ வெளியில் தேடுவதை விட சந்தோஷத்தை உனக்குள் தேடு. நிச்சயமாக அதிக நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும். கோடான கோடி நன்றிகளை நீ எனக்கு சொல்ல தயாராக. மற்றபடி நிச்சயமாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், யாரை கண்டும் எப்பொழுதும் அஞ்சவே வேண்டாம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றமும் நல்ல திருப்பமும் நல்ல எதிர்காலமும் கிடைக்கும். நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அந்த ஆதிபரா சக்தி வாராகியானவள் நிச்சயமாக நல்லதை செய்வாள், நல்லது மட்டுமே செய்வாள் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் தருவேன். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து சிக்கல்களையும் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தையே தருவேன். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு பொன்னாகவே அனைத்தையும் வந்து சேர்ப்பேன். இந்த வாராகி உங்களுடைய வாழ்க்கைக்கு நானே துணை. அனைத்திலும் இருந்து நானே உங்களை காப்பாற்றுவேன். இதற்கு மேல் என்ன வேண்டும் தங்கமே? அமைதியோடு இருக்கிறேன் என்று நினைக்காதே. உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எக்காலமும் உனக்கு துணையாகவும் எல்லா நிலையிலும் உனக்கு பாதுகாப்பாகவும் இருந்து உன்னை வாழ வைப்பேன். பல பேர் பலவிதமாக உன்னை காயப்படுத்தலாம், ஆனால் நீ சந்தோஷமாகத்தான் இருக்க போகிறாய். வாய்தான் இருக்கிறதே என்று அதிகமாக பேசுவார்கள். ஆனால் வாய் இருக்கிறது என்பதற்காக அதிகமாக பேசி விட்டு திரும்ப தெய்வத்திடம் தேவையில்லாமல் வாங்கக்கூடாதல்லவா அடிகளை. அதனால் பேசுபவர்கள் பேசட்டும், நிச்சயமாக அவர்களுக்கு நான் பதிலை கூறுகிறேன். நம்பிக்கை உண்டாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் சகல எல்லா வளங்களும் உனக்கு கிடைத்திட இந்த வாராகி என்றும் என்றென்றும் துணை இருப்பேன். உன்னுடைய அம்மாவாக இருந்து உனக்கு அனைத்து வழிகளையும் காட்டுவேன். நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சகல விஷயங்களும் நல்லது நடக்கும் என்று நம்புங்கள். கூடிய சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் நானே மாற்றி உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்பங்களை தருகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பழகு. அதிகமான அன்பையும் அதிகமான பாசத்தையும் எடுத்த உடனேயே வைத்து விடாதே. நிச்சயமாக சொல்கிறேன் தங்கமே, யாரை நம்பியும் ஏமாந்து போய்விடாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. பொன்னும் பொருளையும் அள்ளி கொடுப்பதற்கு இங்கு நான் இருக்கும் பொழுது தேவையில்லாமல் கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாக இரு. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொண்டு உன்னை வழி நடத்துகிறேன். இந்த பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்தும் பொன்னாகவும் சந்தோஷமாகவும் நடக்கட்டும். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.